ஒவ்வொரு ஆண்டும் பினாங்கு தைப்பூச திருவிழாவின் போது லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டு வருவது வழக்கமாக உள்ளது. தண்ணீர்மலை முருகனை தரிசிக்கும் நோக்கில் சரிவான படிக்கட்டுகள் வழியாக அவர்கள் மலை ஏறும் நிலையில், குறிப்பாக மூத்த குடிமக்கள் விபத்துகளுக்கு உள்ளாகும் அபாயம் உள்ளது என கண்டறியப்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் தண்ணீர்மலை ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி தேவஸ்தானத்தின் ஒத்துழைப்புடன் மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளி பக்தர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் ஒரு சிறப்பு போக்குவரத்து சேவையொன்றினை அறிமுகப்படுத்த உள்ளது. இந்த சிறப்பு சேவையானது வருகின்ற நான்காம் திகதி ஜனவரி மாதமன்று ஞாயிற்றுக்கிழமை நடைமுறைக்கு வரவுள்ளது. பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு பதிவு தொடங்கும் நிலையில் மாலை நான்கு முப்பது மணிக்கு மலை நோக்கி போக்குவரத்து தொடங்கப்படும். மேலும் அதிகமான மக்கள் கூடும் சூழலில் எளிதில் பரவும் காய்ச்சல் மற்றும் சுவாச நோய்களின் ஆபத்தையும் இந்த நடவடிக்கை ஓரளவு கட்டுப்படுத்த உதவும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அபிஷேகமும் பூஜைகளும் நிறைவடைந்த பின்னர் மாலை ஏழு மணிக்கு மேல் மலையடிவாரத்தில் அமைந்துள்ள பிள்ளையார் கோயிலில் பக்தர்களுக்கு உணவு வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்து விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக்.